ரீசண்டாக epfo தரப்பிலிருந்து ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட pf அக்கௌண்ட்டை ஆன்லைன் மூலமாக அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும். பொதுவாக எல்லா pf மெம்பர்ஸும் தங்களோட uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது லாகின் ஆகிடும். ஆனால் சில pf மெம்பர்ஸ் லாகின் பண்ணும்போது லாகின் ஆகாமல் அக்கௌண்ட் is disabled அப்படின்ற எரர் மெசேஜ் வரலாம். இந்த மாதிரி எரர் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அவங்களால uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியாது. இந்த மாதிரியான எரர் மெசேஜ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு uan அக்கௌண்ட் வந்து சந்தேகத்திற்கிடமானதாக இருந்தாலோ அல்லது அந்த uan அக்கௌண்ட்டில் நடக்கிற டிரான்சாக்ஷன்ஸ் வந்து சந்தேகத்திற்கிடமானதாக இருந்தாலோ அந்த uan அக்கௌண்ட்டை டெம்பரவரியாக டிசபிள் பண்ணிடுவாங்க. இதன் மூலமாக pf அக்கௌண்ட்டில் ஆள் மாறாட்டம் மற்றும் மோசடியாக பணம் வித்ட்ரா பண்ணுறது தடுக்கப்படுது. சப்போஸ் உங்களோட uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது அக்கௌண்ட் is disabled அப்படின்ற எரர் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் epf grievance போர்ட்டலில் ஒரு கிரீவன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்காக epf grievance போர்ட்டலில் வந்து பிளாக்டு uan அப்படின்ற ஒரு புதிய ஆப்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் கிரீவன்ஸை ரிஜிஸ்டர் பண்ணலாம். இப்போது கிரீவன்ஸை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல இருக்கிற ரிஜிஸ்டர் கிரீவன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் pf மெம்பர் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் கிளைம் ஐடி இருக்கான்னு கேட்கும். நோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்களோட uan நம்பர் மற்றும் கேப்ஸாவை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கெட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா uan டீட்டெயில்ஸ் வரும். இதில் கெட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஓடிபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆகிடும். இப்போது ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலா அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே அட்ரஸ் கேட்கும். தேவைப்பட்டா நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், ஆனால் இது கட்டாயம் இல்லை. அடுத்து கண்ட்ரி மற்றும் ஸ்டேட்டை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிரீவன்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் உங்களோட pf நம்பரை சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட pf அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த இடத்துல லிஸ்ட் ஆகும். இதில் நீங்கள் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண அல்லது ஒர்க் பண்ணுற pf அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுங்க. இப்போது உங்களோட pf நம்பர் மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிரீவன்ஸ் ரிலேட்டட் டு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய pf ஆஃபீஸை சூஸ் பண்ணுங்க.
சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிரீவன்ஸ் கேட்டகரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா பிளாக்டு U A N அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணுங்க. அடுத்து அது கீழே வந்து கிரீவன்ஸ் டிஸ்கிரிப்ஷன், இதில் வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை டைப் பண்ணுங்க. நான் வந்து என்னோட U A N அக்கௌண்ட்டை டிசேபிள் பண்ணியிருக்கிறதுனால U A N அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியல, எனவே அதை ரீஆக்டிவேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி டைப் பண்ணியிருக்கேன். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் டாக்குமெண்ட், நீங்கள் லாகின் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய அந்த எரர் மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணிவிட்டு அட்டாச்சை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிரீவன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல ஆட் ஆயிருக்கும். அடுத்து கடைசியாக சப்மிட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிரீவன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அடுத்து இந்த இடத்துல வந்து ஹியர் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களோட கிரீவன்ஸ் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். இந்த வீடியோவில் pf பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.